Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பேச போகிறோம்னா, அந்த வித்தியாசம் என்ன, இதுதாங்க தலைப்பு. இதில் வந்து ஒரு வித்தியாசத்தை பற்றி பேச போகிறோம். அந்த வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னேறினவங்களுக்கும் முன்னேறாதவங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். எல்லோருக்குமே முன்னேறணுன்ற ஒரு விருப்பம் இருக்குது. எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்குது, எல்லோருக்குமே இருக்குது. மனிதனாக இருக்கிற எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்குது, ஒரு ஆர்வம் இருக்குது, அதுக்கு ஒரு தூண்டுதல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு வந்து எது தடையாக இருக்குது, முன்னேறிய மனிதர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த வித்தியாசத்தை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்மளாலையும் முன்னேற்ற பாதையை நோக்கி நம்மளால் நிச்சயமாக போக முடியும். அதற்கான ஒரு செய்தியாக தான் இந்த வீடியோ இருக்க போது, வாங்க பார்க்கலாம். இப்போது மனிதர்களில் பல விதமாக இருக்கும், பல துறைகளில் இருக்கும். படித்தவங்க இருக்கும், படிக்காதவங்க இருக்கும், நல்லா படித்தவங்க இருக்கும், சராசரியாக படித்தவங்க இருக்கும், பெரிய தொழில்நுட்பத்தை படித்தவங்க இருக்கும், சுத்தமாக படிப்பறிவே இல்லாதவங்க இருக்கும். இப்போ இவங்க எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு நிலை, வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விருப்பமாக இருக்குது. அந்த ஒரு நிலையை அடையிறதுக்கு எல்லோருக்குமே விருப்பம் இருக்குது இல்லைங்களா? அப்போது இதில் எல்லோருக்குமே விருப்பம் இருக்குது. நீங்கள் கவனித்து பார்க்கலாம், நீங்கள் உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள், உங்கள் ஊரில் உள்ள மனிதர்கள் அல்லது உங்களுடைய தேசத்தில் உள்ள மனிதர்கள், நமது தேசத்தில் உள்ள மனிதர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளை சுற்றிலும் நமக்கு நம்ம கண் முன்னாடி ஒரு சாதாரண ஒரு அளவில் இருந்தவங்க, அவங்க வந்து படித்தவங்களாகவும் இருக்கலாம், படிக்காதவங்களாகவும் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க முன்னேறிய மனிதர்களை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம், அல்லது நீங்கள் அவங்கள பற்றி நீங்கள் வந்து தகவல்களை சேகரிச்சும் பார்க்கலாம். ஒன்றும் தப்பில்லை. முன்னேறினவங்களுடைய முன்னேற்றம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? இதற்கு சமூகத்தில் பொதுவாகவே சொல்கிற ஒரு புறம் பேசுதல் அப்படிங்கிற ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா, முன்னேறினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நேர் வழியில் முன்னேறி இருக்க மாட்டாங்க, ஒரு தவறான வழியில் தான் முன்னேறி இருப்பாங்க. அவங்க வந்து அந்த சீட்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பேசுகிறத வந்து நம்ம பரவலாகவே கேட்க முடியும். இந்த மாதிரி பேசுதல், அதாவது புறம் பேசுதலை வந்து நம்ம வந்து பரவலாகவே கேட்க முடியும். அதனால் நீங்கள் அந்த கருத்துக்கு நீங்கள் போகாமல், உண்மையிலேயே அவங்க முன்னேறினதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. நம்ம முன்னேற விருப்பம் இருந்தாலும் அதற்கு தடையாக இருக்கிற ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு முக்கியமாக அவங்க யோசிக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன் ஒன்று இருக்குது இல்லைங்களா? உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் முன்னேறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, நீங்கள் உங்களுடைய விஷயங்களில் முன்னேற்றம் நீங்கள் அடைஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்திருப்பீங்க. அதாவது நமக்கு ஒரு ஈஸியாக இருக்கிற ஒரு விஷயமோ அல்லது நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு சாதகமாக இருக்கிற ஒரு விஷயமோ நம்மளால் ஈஸியாக செய்து முடிக்கிற விஷயத்தை நம்மளுடைய அடுத்த கட்ட முன்னேற்றம் அப்படின்னு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா அது வந்து நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு என்ன அளவீடுனா இதுதான் அளவீடு. இப்போ வந்து நம்மளுடைய வசதிக்கேற்ப நம்மளுடைய வசதிக்குள்ளேயே பண்ணிக்கிற ஒரு முன்னேற்றத்தை அல்லது முயற்சி பண்ணி அடையிற முன்னேற்றத்தை நம்ம கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் நமக்கு மனசில் பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிறத நம்மளுடைய மனசு சொல்லும். அந்த மனசனுடைய ஓட்டம், அதாவது அந்த மனதினுடைய ஓட்டம் தான் உங்களை வந்து ஒரு பெரிய வெற்றியை அடைய வைக்கும். முன்னேறிய மனிதர்களுக்கும் முன்னேற்றத்தை விரும்புகிற மனிதர்களுக்கும் இந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்ற ஒரு இதில் தான் வித்தியாசம் இருக்குது. அவங்க முன்னேறிய மனிதர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா அவங்க கம்ஃபர்ட் ஜோனை உடச்சி வெளியில் வந்தவங்களாக இருப்பாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு உடச்சி வெளியில் வந்தால் தான் அவங்களுடைய மனதினுடைய ஓட்டத்தின்படி அவங்களால வேலை செய்ய முடியும், ஒரு திட்டம் உருவாக்க முடியும், அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். இப்போ அவங்க படித்தவங்களாக இருக்கலாம், படிக்காதவங்களாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒருவேளை படித்தவங்களாக இருந்தால் அவங்களுடைய அறிவாற்றலை வச்சு அவங்க முன்னேறுறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு தேவையான ஒரு ஆள் வசதியை வச்சு அவங்க முன்னேறுறாங்க அப்படின்னு சொல்ல முடியும், அல்லது சுய உழைப்புனால முன்னேறுறாங்கன்னு சொல்ல முடியும். சப்போஸ் பெரிய தொழில்நுட்ப அறிவெல்லாம் எதுவுமே இல்லை, நமக்கு வந்து முன்னேறணும்னு விருப்பம் மட்டும்தான் இருக்குது, நமக்கு ஆனால் உழைக்கிற தைரியம் இருக்குது, உழைக்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து நம்ம வந்து உருவாக்கலாம். அந்த திட்டத்தை உருவாக்குறது வந்து நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு தாண்டினதாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய ஒரு லட்சியமாக இருக்கணும். அந்த லட்சியம் வந்து நமக்கு மட்டும் பயன்படுறதா இல்லாமல் இந்த நாட்டினுடைய ஒரு தேவையை, இந்த ஊரினுடைய ஒரு தேவையை, அல்லது நம்மளுடைய சமூகத்தினுடைய ஒரு தேவையை நிறைவேற்றுற மாதிரி அவங்களுடைய தேவை அறிந்து அது இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதற்குண்டான அறிவாற்றல் உள்ள நபர்களை அல்லது அதற்குண்டான கல்வியை நல்ல சிறப்பாக கற்றுக்கிட்ட நபர்களை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு உங்களோட இணைச்சிக்கிட்டீங்கன்னா, அப்படி இணைச்சிக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களால் எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் செயல்படுத்த முடியும். அந்த மாதிரி திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கல்வி இல்லாதவங்களும் இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறினதை நம்ம வந்து நிறைய அடையாளப்படுத்த முடியும். அது மாதிரி சொல்லும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேரை சொல்லலாம். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நிறைய நபர்கள் வந்து அந்த மாதிரி இருக்காங்க. பெரிய வெற்றியாளராக உருவானதுக்கு காரணம் அவங்களுடைய அறிவாற்றலை விட அவங்களுடைய உழைப்புன்னு தான் சொல்ல முடியும், அவங்களுடைய திட்டம்னு தான் சொல்ல முடியும், அவங்களுடைய செயல் திட்டம்னு சொல்லலாம். அதற்கு அவங்க துணையாக வச்சுக்கிட்டது அறிவார்ந்த ஒரு நபர்களை, அறிவார்ந்த நபர்களை அவங்க கூட இணைச்சிக்கிட்டு அவங்க செயல்பட்டாங்க. அப்போ தான் அவங்களால அந்த வெற்றியை அடைய முடிஞ்சது. அதுவும் அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி வெளியில் இருக்கிற விஷயங்களை தான் அவங்களுடைய டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய இலக்குகளாக முடிவு செஞ்சு அதை நோக்கி நகர்ந்தாங்க. இந்த ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டோம்னா, நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்தோம்னா நமக்கு இந்த வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். நம்மளை சுற்றி உள்ள மனிதர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இதை நம்ம வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்து தான் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து ஒத்துக்க ஆரம்பிக்கணும். நான் அதாவது சில நேரங்களில் நம்ம வந்து ஒரு வாக்குவாதத்துக்காக சொல்லலாம், நானும் எல்லா முயற்சியுமே பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு பெரிய அளவில் வெற்றி கிடைக்கல அப்படின்னு சில நபர்கள் சொல்கிறத, சில நண்பர்கள் சொல்கிறத நம்ம கேட்க முடியும். எல்லா முயற்சியுமே பண்ணி பார்த்துட்டேன், என்னால் எதுவுமே முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம், கேள்விப்படலாம். ஆனால் அவங்க எல்லா முயற்சிகளுமே செஞ்சு பார்த்துட்டேன் அப்படிங்கிறதுலையே அவங்களுக்கு தெரியுது, அவங்க செஞ்சதை தான் அவங்க எல்லாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படின்றதுக்கு ஒரு எல்லையே இல்லைங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் வரலாம், ஒரு அனுபவம் வரலாம். இந்த அனுபவத்தையும் ஃபெயிலியரையும் நீங்கள் வந்து கடந்து போகக்கூடிய ஒரு மனப்பாங்குக்கு நீங்கள் வரணும். அப்படி வந்தவனா நம்மளுக்கு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்த படிகள் அடையிறதுக்கான ஒரு உத்வேகம் நமக்கு கிடைக்கும். இந்த வித்தியாசம்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி வெளியில் வர்றது, அந்த ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்மளாலையும் அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்து நம்மளால் பெரிய இலக்குகளை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அந்த வித்தியாசம் என்ன அப்படின்ற கேள்விக்கு பதில் இதுதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.